சிறுத்தை மற்றும் வனவிலங்குகள், யானை போன்ற வனவிலங்குகள் வந்து அடிக்கடி கிராம பயிர்களுக்கு பயிர்களுக்கும் கால்நடைகளுக்கும் ஒரு அச்சுறுத்தல் இருக்கும் காரணமாக ஏஐ தொழில்நுட்பத்தோடு கூடிய நம்ம கேமரா ஃபிக்ஸ் பண்ணி ஏஐ தொழில்நுட்பத்தோடு ஒரு சவுண்டை எழுப்பி அந்த வனவிலங்குகளை திருப்பி அவங்க காட்டுக்குள்ளே அனுப்பக்கூடிய ஒரு சிறப்பு முயற்சியாக இன்னைக்கு காந்தி கணவாய் கிராமத்தில் அந்த முயற்சி செய்யப்பட்டு, நேற்று ஒரு சிறுத்தை இங்கே வந்தப்போ கூட அது வந்து அந்த சத்தத்தால் விரட்டி அடிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி மற்ற கிராமங்களிலும் எங்கள் வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற மற்ற கிராமங்களையும் இதை செய்வதற்காக நாங்கள் அரசுக்கு ஒரு ப்ரப்போசல் அனுப்பி பெர்மிஷன் பெற்று விரைவில் செய்ய இருக்கிறோம். நன்றி.
மேடம், இப்போ சிறுத்தை வந்து என்ன பண்றாங்க, வேற எங்கேயோ ஒரு வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் தேவையில்லாம வெளியிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் மக்கள் வந்து அது அதுக்காக வேற எதனா
அது பொதுமக்கள் வந்து அதான் நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் தேவையில்லாத தகவல்கள் இப்போ அரசு மூலமாக, மா மாவட்ட நிர்வாகம் மூலமாக, வனத்துறை மூலமாக, வருவாய்த்துறை மூலமாக வரப்படுகிற தகவல்களை மட்டுமே வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். சோஷியல் மீடியாவில் பல்வேறு பகுதிகளில் உள்ள வீடியோஸை கூட பரப்பி இது இன்னைக்கு இங்கே ஏற்பட்டது அப்படிங்கிற தகவல்களை நம்பக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் டெய்லி நம்முடைய வனத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் முழு மூச்சாக ஃபீல்டில் இருந்து எங்கெங்கே வந்து கம்ப்ளைண்ட் வருதோ, இப்போ இந்த சிஸ்டமில் கூட உடனடியாக ஏஐயில் டிடெக்ட் பண்ணால் இமீடியட்டாக வாட்ஸ்அப்பில் அந்த வன ரேஞ்சருக்கு, ஃபாரஸ்ட் ரேஞ்சருக்கு உடனடியாக தகவல் போய் அவங்க உடனே இங்கே ஃபீல்டுக்கு வர மாதிரி ஒரு மெக்கானிசம் இருக்குது. ஸோ அதனால் with the forest and revenue department we are taking all measures to you know support people to come out of this.
Madam, இப்போ இங்கே ஆள இது பண்ண போறாங்களா என்ன?
அதுக்கு தக ஸ்டாஃப் ஷார்ட்டேஜ் என்னது எல்லா ஸ்டேட் மொத்தம்
Seventy percent shortage, fifty fifty கூட கிடையாது.
செவன்ட்டி பர்சன்டில் வாட்சர்ஸில் தான் அதிகமாக ஷார்ட்டேஜ் இருக்குது. அதுக்கு நம்ம கவர்மெண்ட்க்கு ரெப்ரசென்ட் பண்ணிட்டோமோ.
ஃபீல்டு ஒர்க்கர் அவங்க தான் சார்.
எஸ், ஃபீல்டு ஒர்க்கர் அவள் தான். ஆனாலும் ஷார்ட்டேஜ், ஸ்டாஃப் ஷார்ட்டேஜ் அன்னது உண்மை தான். பட் அதுக்கு மேலே நம்ம இருக்கிற ஸ்டாஃபு டெய்லி வேஜஸ்னு எங்கேஜ் பண்ணிட்டு கூட நம்ம இந்த பேட்ரோலிங், எலிஃபென்ட் வாட்சர்ஸ் பண்ணுறதுக்கு.
இல்லை, பக்கத்து ரேஞ்சில் இல்லை, இந்த மாதிரி சிறுத்தை பிரச்சனை இல்லாத ரேஞ்சிலேருந்து இங்கே மாற்றி அனுப்புறதுக்கு டெப்டேஷன் மாதிரி வாய்ப்பு இருக்கு
பண்ணுறோம். பட் அதிகமாக ஸ்டாஃப் இங்கே தான் டிப்ளாய் பண்ணிட்டோம். குடியாத்தம் பேரணம்பட்டில் தான் ஸ்டாஃப் அதிகமாக இருக்காருங்க வேலூரில்.
நம்ம மாவட்டத்தில் உள்ள வன அலுவலர்களில் முடிந்தவரை எங்கெங்கே இந்த மாதிரி பிரச்சனை உள்ள கிராமங்களுக்கு அதிகமானவர்களை டைவர்ட் பண்ணி D F O is taking action to you know அந்த ஸ்டாஃப் ஷார்ட்டேஜுங்கிற இஷ்யூ இதனால இல்லாத மாதிரி அவங்க D F O is taking all measures. அதே போல் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வருவாய்த்துறையினர், காவல்துறையினரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
மேடம்? அப்புறம் பப்ளிக் என்ன ஒரு அவேர்னஸாக சொல்கிறீங்க? ஈவினிங் டயத்தில் வனப்பகுதிக்கு வேணாவா, அடர்ந்த வன கால்நடை கொண்டு போகக்கூடாதா, இல்லை இந்த ஓரமாக இருக்கிறவங்க சே சேஃபாக இருக்கணுமா?
ஏன் சரி
இப்போது நிலத்துல வீடு கட்டிகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு உங்களோட அட்வைஸ்?
சரி.
மெயின் என்னென்னா இந்த கிராமங்களை பார்த்துட்டு இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டா காடு தான் இருக்குது இங்கே. அப்புறம் பழங்கிட்டார் மக்கள். ஆனாலும் சில டைமில் இந்த வருஷம்தான் இந்த லெப்பர்டோட பிரச்சனை அதிகமாக ஆயிடுச்சு. பழங்கினாலும் முக்கியமாக சொல்கிறது என்ன, மக்கள் வயசான ஆளு குழந்தைகள் தனியாக போக வேண்டாம். ரெண்டாவது லைட்டிங்ஸ் அதிகமாக இம்ப்ரூவ் பண்ணி வச்சுக்கணும். லைட்டிங் இம்ப்ரூவ் பண்ணி வச்சுக்கிறது. ரெண்டாவது நைட் ஆயிடுச்சுன்னா ஈவினிங் ஆயிடுச்சுன்னா கிராமத்துக்கு தான் போகணும், இங்கே குடியிருக்கக்கூடாது.
நிலத்தில் இருக்கிறது
டெம்பரரி ஷெல்டர்ஸ் வச்சுட்டு இந்த ஆட்டுக்காகணும் அதை வச்சுட்டு அங்கே இருக்குன்னா அது கண்டிப்பாக அனிமலுக்கு தெரியும். ஸோ ஈவினிங் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அங்கே போகணும். ரெண்டாவது பழைய காலத்து மாதிரி இந்த காட்டுக்குள்ளே இந்த ஆடு மாடுன்னு அனுப்புறது அது நிறைய இடத்துல நம்ம ஆள் பண்ணுறாரு, ஸ்டாஃப் தடுக்கிறாரு. ஆனாலும் அந்த அது ஒரு காரணம் தான். முக்கிய காரணம் என்னென்னா இந்த வனவிலங்குகள் இந்த ஈஸியாக இருக்கிற இந்த ஆடு மாடுன்னு சாப்பிட்றதுக்கு தான் பண்ணுறாரு. ஸோ ஷெப்பர்ட்ஸு அவ்வளோ ஃபாரஸ்ட்குள்ளே அனுப்பாமல் அந்த ஊர்லனே அவ்வளோ கிரேசிங் ஏரியாஸில் பண்ணிட்டு இருந்தால் தான் நல்லது.
அங்கேயே மேய்ச்சிக்கணுன்றீங்க.
அங்கே மேய்ச்சிக்கணும், அதுதான் மேய்ச்சல்.
சார், இப்போ நீங்கள் எடுத்த